அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் இது ரெண்டு வீடியோவாக வருது. ஏன்னா பெரிய வீடியோவாக போட்டால் டைம் ரொம்பவே வேஸ்ட் ஆகுது, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்களோட ராசிக்கான நேரம் டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த முதல் பாதி ஒரு ஆறு ராசிக்கும், ரெண்டாவது பாதி ஒரு ஆறு ராசிக்கும் இருக்குது. இன்றையோட அதாவது ஆகஸ்ட் மு ஜூலை முப்பத்தொன்று முடியுது, ஆகஸ்ட் மாதம் ஆரம்பிக்குது. இதுக்கு முன்னாடி செவ்வாய் கன்னி ராசியில் இருக்கிற பலன்கள் போட்டிருக்கு. அதே மாதிரி ஆகஸ்ட் மாத பலன்களும் ஷார்ட்ஸாக வரும். இதை சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்கள் எல்லாருக்குமே ஆசீர்வாதம் செய்யணும். அதே மாதிரி சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே நன்றி. இப்போது இந்த பதிவில் பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா விடிய காலையில் ரெண்டு நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் ஷஷ்டி திதி இருக்குது. அதுக்கு பிறகு சப்தமி திதி இருக்குது. அது மறுநாள் காலையில் நாலு ஐம்பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் மறுநாள் காலையில் பன்னெண்டு நாற்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சுவாதி நட்சத்திரம் இருக்குது. ஸோ இன்றைக்கி நாளில் பொறுத்தளவுக்கு சித்திரை நட்சத்திரம் அதாவது கன்னி ராசியில் மாலை ஆறு மணி வரைக்கும், துலாம் ராசியில் ஆறு மணிக்கு பிறகும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நாளை பொறுத்தளவுக்கு கலவையாக தான் இருக்கும். யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகமும் அமிர்த யோகமும் கலந்த நாளாக இருக்குது. சூரிய உதயம் காலையில் ஐந்து ஐம்பத்தி நாலுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தாறுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலையில் எந்த ஒரு நல்ல நேரமும் இல்லை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் பன்னெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வியாழக்கிழமை பகல் ஒன்று ஐம்பதுலேருந்து மூணு இருபத்தைந்து வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் ஐந்து ஐம்பத்தி நாலுலேருந்து ஏழு இருபத்தொம்போது வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது நாலுலேருந்து பத்து நாற்பது வரைக்கும் இருக்குது. சித்திரை நட்சத்திரத்தில் சுப காரியங்கள் செய்யலாம். எல்லா விதமான சுப காரியங்களுக்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. சாந்தி முகூர்த்தம், திருமணம், பூணூல் கல்யாணம், புது வீடு புக அந்த மாதிரி எல்லாத்துக்கும். சஷ்டி திதினும் சரி, சப்தமி திதியில் கொஞ்சம் அந்த அளவுக்கு சொல்கிறது செய்கிறது சரியில்லை. பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு வெற்றி, ரிஷப ராசிக்கு கவலை, மிதுன ராசிக்கு இரக்கம், கடக ராசிக்கு தனம், சிம்ம ராசிக்கு உழைப்பு, கன்னி ராசிக்கு சஞ்சலம், துலாம் ராசிக்கு ஆனந்தம், விருச்சிக ராசிக்கு நம்பிக்கை, தனுசு ராசிக்கு சோர்வு, மகர ராசிக்கு ஆதாயம், கும்ப ராசிக்கும் ஆதாயம், மீன ராசிக்கு கோபம். நாள் முழுக்க சராசரியாக இருக்குது. எல்லா ராசிக்கும் கலவையான நாளாக தான் இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி. உங்களுக்கு நாள பொறுத்த அளவுக்கு பயம், பதட்டம் எல்லாமே அதிகமா ஆரம்பிக்கிற நாள். கொஞ்சம் தெளிவும் மனசுக்கு நிறைவும் ஏற்படுத்துற மாரி தான் இருக்கும். ஆ என்னதான் இருந்தாலும் தெளிவு ஏற்படக்கூடிய நாளா இருந்தாலும், கொஞ்சம் கவனமா, நிதானமா கையாண்டிங்கன்னா நல்லது. உங்களோட ராசியில சந்திரன் மாலைக்கு மேல இருக்காரு. ஆ அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல ராகுவும், ஆறாம் இடத்துல சனி பகவான், பத் ஒன்பதாம் இடத்துல சுக்கிரனும், குருவும், பத்தாம் இடத்துல சூரியனும், புதனும், பதினோராம் இடத்துல கேதுவும், பன்னெண்டாம் இடத்துல செவ்வாயும் இருக்காங்க. நாளை பொறுத்தளவுக்கு சந்திரனும், செவ்வாயும் பன்னெண்டாம் இடத்துல இருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நிறைய விஷயங்கள்ல தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் உங்ககிட்ட நல்ல ஒரு தைரியமும், உறுதியும் இருக்கும். அதை வச்சு உங்களோட வேலைகளை வெற்றி பெறத்துக்கும், காரியங்களை வெற்றி பெறத்துக்கும் உதவியாக இருக்கும். கொஞ்சம் போகிற பாதைகள், அதாவது செய்கிற செயல்களில், காரியங்களில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் பலன்கள், அதாவது செய்ய பின்விளைவுகளும் பலன்களும் சாதகமாக தான் இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. வெற்றி கண்டிப்பாக இன்னைக்கு உண்டு அப்படிங்கிற மாதிரி நாளை கொண்டு போகிறது நல்லது. தன்னம்பிக்கையும், உறுதியும், தைரியமும் இருந்ததுன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக போகும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போகலாம். உறவுகளுக்குள்ள எந்த ஒரு சலசலப்பும் இல்லை. பண செலவுகள் கொஞ்சம் இருந்தது, ஆனால் கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். கூட பிறந்தவங்களோடையும் சரி, வீட்டுக்குள்ளேயும் சரி, சின்ன மனஸ்தாபங்கள் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு கடின உழைப்பு தேவைப்படுது. அதுதான் வெற்றிக்கு உதவியாக இருக்கும். அதிர்ஷ்டத்தை நம்பாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அடுத்தவங்களையும் நம்பாமல் இருக்கிறது நல்லது. உங்களோட உழைப்பையும், உங்களோட கடின முயற்சியும், கடின உழைப்பையும் நம்புங்க. வேலை அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் உ சிறப்பாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை உறுதியாக செஞ்சிங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லை. வேலைகளில் பிரச்சனைகள் இருந்தாலும் கவனமாக உங்களோட செயல்பாடு இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தொணக்கூட இன்னைக்கு வந்து உறவோட மரி ம மதிப்பை அறிஞ்சிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. ரெண்டு பேரும் அவங்கவுங்க பொறுப்பை உணர்றதும் நல்லதாக இருக்கும். சில முக்கியமான விஷயத்தை பற்றி இன்னைக்கு தொணக்கூட பேச வேண்டியது அவசியமாக இருக்கும். குறிப்பாக பண விஷயத்தில் உங்கள் மனசில் இருக்க பதட்டத்தை தொணக்கிட்ட எடுத்து சொல்லுங்கள். அவங்களோட ஆதரவு உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலும் ஆதரவும் நல்லா இருக்கும். நாளை கொஞ்சம் அமைதியாக கொண்டு போகிறதுக்கு அது உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சாதாரணமாக செய்கிற செலவை காட்டிலும் இன்றைக்கி செலவு அதிகமாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துங்க காலையில். ஆனால் மதியத்துக்கு மேலே கொஞ்சம் ச பயனுள்ள செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை செய்ய தவற வேண்டாம். பணத்தை கொஞ்சம் கண்காணிச்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் அஜாக்கிரதையாக இருக்காதீங்க. கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நடைப்பயிற்சி செய்கிறது, உடற்பயிற்சி செய்கிறது நல்லதாக இருக்கும். நாளை சாதகமாகவும் பொறுமையாகவும் கொண்டு போகிறது ரொம்பவே அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு நல்ல அதாவது கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருக்க வேண்டிய நாள். ரொம்பவே கலவையான நாளாக இருக்குது. நல்லபடியாக ஆரம்பித்து பிரச்சனைகளில் போய் முடியக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கடன் வாங்குற வாய்ப்புகள் இருக்க மாதிரி இருக்கும். கவனமாக பார்த்து நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. உங்களோட ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு, ஐந்தாம் இடத்துல சனி பகவான், எட்டாம் இடத்துல சுக்கிரனும் குருவும், ஒன்பதாம் இடத்துல சூரியனும் புதனும், பத்தாம் இடத்துல கேதுவும், பன்னெண்டாம் இடத்துல சந்த் பதினோராம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் இருக்காங்க. பன்னெண்டாம் இடத்துலையும் சந்திரன் இருக்கிறாரு. கவனமாக பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. மனசில் ஆன்மீக ஈடுபாடும் ஆன்மீக விழிப்புணர்வும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை வச்சு மனசை அமைதியாக வச்சுக்கோங்க, நல்லது. மனசை தெளிவாக வச்சுக்க வேண்டியது ரொம்பவே அவசியமாக இருக்கும். மனசு தெளிவாக இருந்தால் தான் இன்றைக்கி உங்களுக்கு வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. நாளை வந்து சிறப்பாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்திலையும் கோவப்படாதீங்க, எரிச்சல் படாதீங்க, உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போனாலே போதுமானதாக இருக்கும். உங்களோட உணர்வுகளுக்கு அடுத்தவங்க கிட்ட பேசும்போது வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். யாரோட ஆதரவும் இல்லாமல் ஏதோ ஒரு மனசில் வெறுமையும் இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக நிலைப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி கொண்டு போங்க. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் தடைகள் இருக்கத்தான் செய்யும். நாளில் வருத்தப்படாமல் நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் இருக்கிற தேவையில்லாத தடைகள், பயம், குழப்பம் எல்லாத்தையும் நீக்கிட்டு தொணக்கூட மனசு விட்டு வெளிப்படையாக பேசுனீங்கன்னா நல்லது. அதே மாதிரி உங்களோட பிரச்சனைகளை ஏதாவது தெரிப்ப தெரியப்படுத்துனீங்கன்னா, விருப்பப்பட்டீங்கன்னா மனசு விட்டு பேச வேண்டியது அவசியம். அப்போ தான் ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் உறவு பிணைப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகளை பத்திரமா கையாளுங்க. தொணக்கூட பதட்டப்படாமல் அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா நாள் அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் திட்டமிட்டு செலவுகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. வரவு செலவை கண்காணிங்க, எல்லாமே சிறப்பாக இருக்கும். பண விரயமோ இழப்போ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. செலவுகளை தள்ளி போடுறது கொஞ்சம் நல்லதாக இருக்கும். பாதிப்பு இல்லாமல் நாளை கொண்டு போங்க. அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. பதட்டப்படாதீங்க. ஓய்வு எடுக்கிறது நல்லது. மனசை கட்டுப்பாடோடு வச்சுக்கிறது நல்லது. கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. நாளில் வந்து சில எதிர்பாராத தருணங்கள், எதிர்பாராத நிகழ்வுகள் அது நெகட்டிவாகவும் இருக்கலாம். கவனமாக பார்த்து நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்குங்க. நாளை வந்து புத்திசாலித்தனமாக உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்கிட்டு தைரியமாக நாளை கொண்டு போங்க. ஃபேஸ் பண்ண தெரிஞ்சுக்குங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் விட்டு கொடுத்துறாதீங்க. விடாமுயற்சியும் கடின முயற்சியும் இன்றைக்கி எல்லா விதத்துலையும் நல்ல ஒரு பலன் தர மாதிரி இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு ரொம்பவே உற்சாகமான நாள். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. காலையிலேருந்து நான் மாலை வரைக்கும் இல்லை. ரெண்டு நாளைக்கு இன்னமும் சந்தோஷமும் நிறைவும் நிறைஞ்ச மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களை பொறுத்தளவுக்கு உங்களோட ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறது சுறுசுறுப்பாக இருக்கும். நாலாம் இடத்துல சனி பகவான் கொஞ்சம் பதட்டத்தை கொடுக்கலாம். ஏழாம் இடத்துல சுக்கிரனும் குருனும் வராத பணம் தானாக வரும். எட்டாம் இடத்துல சூரியனும் புதனும் பதட்டத்தை கொடுத்தாலும் தெளிவான சிந்தனைகள் கொடுப்பாங்க. ஒன்பதாம் இடத்துல கேது சின்ன சின்ன தடைகளை கொடுப்பாரு. தைரியம் உங்ககிட்ட இருக்கு, கவலை இல்லை. பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதும், பத்தாம் இடமும் பதினோராம் இடமும் சந்திரமா சந்திரன் இருக்கிறதும் உங்களோட மனசும் புத்தியும் பயங்கர தெளிவாக இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்கும். நல்ல ஒரு முக்கியமான முடிவுகளை ஏற்ற எடுக்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு சந்தோஷமும் நிறைவும் நிறைஞ்ச மாதிரி இருக்குது. பெற்றோரோட ஆதரவும் கூட பிறந்தவங்களோட ஆதரவும் தொழில் வளர்ச்சிக்கு நல்லாவே பலன் தர மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகை, சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு சந்தோஷம் நிறைவாக இருக்கும். முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான நாள். நீங்கள் புதிய வேலைக்காக ஏதாவது அப்ளை பண்ணி இருந்தீங்கன்னா அதுக்கு வாய்ப்புகள் நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அது ரொம்பவே உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கும் உங்களோட வேலைகளில் நல்ல ஒரு திருப்தி இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கும், அதாவது பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ அதுக்கு முன்னேற்றத்துக்கான வழி இன்னைக்கு நிறையவே கிடைக்கிற மாதிரி இருக்குது. சாதகமாக இன்னைக்கு நாளாக கொண்டு போகலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மகிழ்ச்சியாகவே நான் உங்களோட வேலைகளை செய்வீங்க. உங்களோட புதிய யுக்திகளை கையாண்டு பாராட்டும் பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் இருக்குது. குடும்ப விருந்து விசேஷங்களை கலந்து கொண்டு மகிழ்ச்சியாகவே நாளை மறக்க முடியாத நாளாக மாற்ற முடியும். அதாவது மேஷ ராசிக்கு பிறகு தனுசு ராசிக்கு இன்னைக்கு நாள் ஒரு ஆக்கப்பூர்வமாகவும் வளர்ச்சிக்கும் குடும்பத்தில் மனநிறைவும் இனிமையான தருணங்களையும் அனுபவிக்கிற நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வரவு நல்லாவே இருக்குது. வளர்ச்சிகரமான வரவு, எதிர்பாராத பண வரவு இருக்குது. உங்களுக்கு நீண்ட கால பயன் தர விஷயங்களுக்காக இன்னைக்கு பணத்தை செலவு செய்வீங்க. அதாவது குறிப்பாக லாங் டேர்ம் சே சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறது நல்ல ஒரு ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். பாதிப்பே கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முழு ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. உங்ககிட்ட இருக்கிற உறுதி மற்றும் மனதிட திடமான மனநிலை காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் கிடையாது. சிறப்பான நாள். மகிழ்ச்சியான விஷயங்கள் நிறையவே இருக்குது. குடும்பத்தோட அதிகம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். பல விஷயங்களுக்கு முடிவெடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். தொணக்கூடியும் சரி நல்ல ஒரு புரிதலும் அன்போட நாளை கொண்டு போகலாம். இனிமையான தருணங்களை நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவே உற்சாகமாகவும் கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. எந்த பாதிப்பும் இல்லை.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு பிரச்சனைகளிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சாதகமான பலன்கள் நிறையவே இருக்குது. குறிப்பாக பல விஷயங்கள் உங்களுக்கு வந்து வேலையிலையும் சரி தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றமும் லாபத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். உறவுகளுக்குள்ள நல்ல ஒரு பிணைப்பு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு, மூன்றாம் இடத்துல சனி பகவான் தைரியத்தை கொடுப்பாரு. நான்கு ஆறாம் இடத்துல சூரியன் சுக்கிரனும் குருவும் செலவுகளை சந்தோஷமான செலவுகளாக ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஏழாம் இடத்துல சூரியனும் புதனும் உறவுக்குள்ள நல்ல ஒரு பிணைப்பும் நல்ல ஒரு தெளிவான ஆதரவும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. எட்டாம் இடத்துல கேது, ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது நல்ல ஒரு உற்சாகமாக வச்சிருக்கும். ஒன்பதாம் இடம் பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது நல்ல ஒரு வளர்ச்சிக்கு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. மனசில் இருந்த குழப்பங்கள்லாம் தெளிவாக போகும். நாள் உங்களுக்கு உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் அமைய வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு திருப்தி கிடைக்க ஒரு நா கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. செய்கிற செயல்பாட்டுகளில் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தில் உறவினர்களால் மகிழ்ச்சி தர செய்திகள் வந்து சேரும். சுபகாரிய முயற்சிகளையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. பெற்றோரோ மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஆதரவு இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கும் தொழில் வளர்ச்சிக்கும் இன்றைக்கி நல்ல ஒரு திட்டமிடக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது இன்றைக்கி சாதகமான பலனை கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு ரொம்பவே உனி இனிமையாக இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு மகிழ்ச்சி அளிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட மகிழ்ச்சி காரணமாக உங்களோட திறமைகள் அதிகமாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட செயல்திறனுக்கும் நல்ல ஒரு திறமைக்கும் அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய நாள். வளர்ச்சிகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. வேலைகளில் சிறப்பாக திட்டமிட்டு செய்வீங்க. புதிய யுக்திகளை கையாண்டு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கும் எதிர்காலத்துக்கு உண்டான வழிவகுக்கிறத நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையை மகிழ்ச்சியாக வச்சுருக்க என்னவெல்லாம் செய்வீங்களோ அதெல்லாம் செய்வீங்க. அவருக்கு பிடிச்சமானதை எல்லாமே செஞ்சு ஒன்றா நேரம் செலவு செய்கிற செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அன்பை பெருக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. புரிதல் அதிகமாகும், அந்யோன்யம் அதிகமாகும். குறிப்பாக சொல்லணும்னா இனிமையான தருணங்கள், மகிழ்ச்சியான தருணங்கள், சில பழைய நினைவுகளை நினைவுகளை யோசித்து ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்குது. பணம் அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஊக்கத்தொகை மூலமாக பண வரவு இருக்குது. அதை அப்படியே சேமிக்கிறதும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எல்லாமே இன்றைக்கி ஏறுமுகமாக தான் இருக்குது. செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போகலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சி உங்ககிட்ட தான் இருக்குன்னு உங்களை மனசில் நீங்களே தெளிவாக இருப்பீங்க. அதனால் எந்த ஒரு ப விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் நாளை வந்து உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவுமே கொண்டு போவீங்க. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இனிமையான நாளாக மகிழ்ச்சியான நாளாக போக வாய்ப்புகள் உண்டு. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. ஜாலியாக ஆரம்பித்த நாள் மாலை போக போக உங்களுக்கு சில பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. பதட்டங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்கும். கவனமாக பிரச்சனைகளை பார்த்து கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. நாளை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் கொண்டு போகிறது நல்லது. உங்களோட ராசியில் ரா ராகு இருக்கிறது குழப்பங்கள் அதிகமாக்குற மாதிரி இருக்கும். ரெண்டாம் இடத்துல சனி பகவான், ஐந்தாம் இடத்துல சுக்கிரனும் குருவும், ஆறாம் இடத்துல சூரியனும் புதனும், ஏழாம் இடத்துல கேதுவும், எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதும் சரியாக கிடையாது. எட்டாம் ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதும் நிறைய பொறுப்புகளும் செலவுகளும் வீண் விரயங்களும் ஆக்கிற மாதிரி இருக்குது. கவனம். இன்னைக்கு சுற்றி இருக்கிறவங்களோட ஒத்து போகிறது நல்லது. அதே மாதிரி தேவைப்படுறவங்களுக்கோ ஏழைகளுக்கோ உணவு இல்லைன்னா பணம் கொடுங்க. அது ரொம்பவே உங்களுக்கு நாளை அமைதியாக கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். என்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு சினிமா போங்க, பாட்டு கேளுங்க, வெளியில் போயிட்டு வந்து நாளை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. சுபகாரிய முயற்சிகளில் உறவினர்கள் வரையால் த தடை இருக்குது. அதில் முன்னேற்றங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். பெற்றோரை அவங்க சொல்கிற விஷயத்தை இன்றைக்கி கேட்டு நடந்துக்கிறதும், பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை வந்து மனசை திடமாகவும் உறுதியாகவும் வச்சுக்கோங்க. உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட பொறுமையை சோதிக்கிற மாதிரி நாள் இருக்குது. உங்களோட வேலைகளை அமைதியாக செய்ய வேண்டியது அவசியம். அப்போ தான் அடுத்தவங்களோட நம்பிக்கையை பெறத்துக்கு வாய்ப்பு இருக்கும். உங்களோட வேலைகளை கவனமாக தவறுகள் இல்லாமல் செய்ய முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு வாக்குவாதமோ விவாதமோ ஏற்பட்டதுன்னா அமைதியாக ஒதுங்கி போயிடுங்க. அடுத்தவங்களோட விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது இன்றைக்கி நல்லது. வேலைகளை மட்டும் திட்டமிட்டு கவனமாக தவறுகள் இல்லாமல் செஞ்சிங்கன்னா நாள் பாதிப்பு இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட எந்த ஒரு ஈகோவும் என் கிளம்பாமல் பார்த்துக்கிறது நல்லது. வரவிடாமல் விட்டு பார்த்துட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். துணையை புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி செய்கிறது நல்லது. அவங்களுக்கு நல்ல ஆதரவாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் அப்போ தான் உறவுக்குள்ளே பிணைப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சால் உங்கள் ரெண்டு பேரோட கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுத்து ரெண்டு பேரும் மனசு விட்டு சில விஷயங்களை பேசி முடிவெடுக்கிறது, சில பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணத்தை கண்டிப்பாக சேமிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ஏ அதாவது கவலை எதிர்காலத்துக்கு வந்து இன்றைக்கி வந்து பணத்தை கையாளுற மாதிரி நல்ல ஒரு கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். பணத்தை சேமிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா எதிர்காலத்துக்கு அது நல்ல உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. தியானம் செய்யுங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நிதானமும் பொறுமையும் தேவை. மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. எதுக்கும் பதட்டப்படாதீங்க. நிதானமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசினா மீன ராசி. உங்களுக்கு உற்சாகம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை வந்து உங்களுக்கு ராசியில் சனி பகவான் இருக்கார். நாலாம் இடத்துல சுக்கிரனும் குருவும் இருக்காங்க.
ஐந்தாம் இடத்துல சூரியனும் புதனும், ஆறாம் இடத்துல கேதுவும், ஏழாம் இடத்துல செவ்வாயும், ஆறாம் ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதும், பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதும் சுப செலவுகள், சந்தோஷங்கள், பயணங்கள் எல்லாமே இருக்கும். நாளை வந்து பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு நல்ல சாதகமாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களோட எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரமாக அதை அலட்டிக்காமல் பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. கவனமாக உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. சந்திரன் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் இருக்கிறதுனால பதட்டத்தை அதிகமாக ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை, அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறது நல்லது. ஆன்மீகத்தில் ஈடுபட்டிங்கன்னா மனசை கொஞ்சம் அமைதியாக வச்சுக்கிறது அவசியமாக இருக்குது. வீண் விரயங்கள், வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். பயணங்கள்னால வீண் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகையாலையும் தேவையில்லாத பிரச்சனைகள் இருந்து கவனமாக நாளை கொண்டு போகிறது அவசியம். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்குது. பசங்களால் வீண் பிரச்சனைகள், பெற்றோர்கிட்ட தேவையில்லாத மனஸ்தாபங்களும், துணைக்கிட்ட வாக்குவாதமும் விவாதமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது ரொம்பவே உங்களோட மனசை வருத்துற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ரொம்பவே யோசிக்காதீங்க, வருத்தப்படாதீங்க. உங்களோட வேலைகளை விரைவாகவும் சீக்கிரமாக ஈஸியாகவும் செஞ்சு முடிக்க சிந்திச்சு திட்டமிட்டு செய்கிறது நல்லது. இப்போ உங்களோட வேலைகளை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி செஞ்சிங்கன்னா, முன்னுரிமைப்படுத்தி செய்யும் போது முக்கியமான வேலைகளை முதல்ல முடி முடிச்சுட்டு நாளை அமைதியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. வேலைகளில் தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பு புரிதலையும் அனுசரித்து போகிறதையும் வளர்க்குறது நல்லது. துணையை பற்றி நீங்கள் எதுவும் கெஸ் பண்ணாமல் உங்களோட வேலைகளை நீங்கள் குறைய சொல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வெளியில் போங்க, துணை கூட மனசு விட்டு பேசுங்க. உங்களோட பிரச்சனைகளை துணைக்கிட்ட வெளிப்படையாக பேசுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொறுமை தேவை. சரியான நேரத்தில் தேவை பணம் கிடைச்சாலும் அதை வந்து செலவை பார்த்து கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, விரயம் பண்ணுற மாதிரி வீண் செலவுகள் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. சேமிப்பு கொஞ்சம் ரொம்பவே அவசியமாக இருக்கும். அதிக அளவில் விரயமாகாமல் பார்த்துக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு தண்ணீர் இல்லைன்னா நீர் அதிகமாக, அதாவது திரவ உணவுகள் அதிகமாக சாப்பிடுங்க. எலுமிச்சை சாறு, ஜூஸ் குடிங்க. அந்த மாதிரி ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. உஷ்ணம் ஏற்பட வாய்ப்பு உண்டு, கவனம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வர வர நோட்டிஃபிகேஷன்ஸ், ஏன்னா இப்போ வந்து ஷார்ட்ஸ் நிறைய வருது. வீடியோஸ் போட்டால் உங்களால் பார்க்கறதுக்கு விருப்பம் இல்லாதனால ஷார்ட்ஸ் வந்து அதிகமாக போடுற மாதிரி இருக்குது. அதன் மூலிமா சில நல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய் கன்னியில் இருக்கிறதோட பலன் போட்டிருக்கு. அடுத்து இந்த வீடியோக்கு பிறகு ஆகஸ்ட் மாத பலன் எப்படி இருக்கும்னு ஷார்ட்டாக போட போகிறோம். என்ன தான் கத்தி கத்தி கூவினாலும் அந்த நேரத்தில் கேட்குறதோட சரி, அதுக்கு பதிலாக சின்னதாக சுருக்கமாக சொன்னோன்னா அட்லீஸ்ட் உங்கள் மண்டையிலையாவது ஏறி நிற்கும். அதிக கதை சொல்கிறத விட ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறது நல்லது. நான் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷார்ட்ஸையோ வீடியோஸையோ ஷேர் பண்ணுங்கள், சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எப்பவும் தேவை. இது இப்படியே போச்சுன்னா முதல் வாரத்தில் லைவ் வர வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.